வழி முழுதும் வனப்பு எனக்கழைப்பு.
சூறையாடப்பட்ட சவுக்கு சங்கர் வீடு, திராவிட மாடல் ஆட்சிக்கு வேட்டு வச்ச துப்புரவு பணியாளர்கள். சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் துப்புரவு பணியாளர்கள் என்ற போர்வில ரவுடிகள் வந்து என் வீட்டில் மலத்தையும் கழிவுகளையும் மாட்டு சாணத்தையும் கொட்டிட்டு வீடு முழுவதும் சூறையாடி சென்றிருக்கின்றார்கள். ஆனால் உண்மையாக துப்புரவு பணியாளர்கள் என் வீட்டின் மீது தாக்குதல் தொடுக்க மாட்டாங்க, ஏன்னா நான் அவங்களுக்கு எதிராக பேசவே இல்லை அப்படின்னு சவுக்கு சங்கர் சொல்றாங்க. ஆனா மீடியாவில் வருவது என்னன்னு கேட்டீங்கன்னா, துப்புரவு பணியாளர்களை சவுக்கு சங்கர் அவர்கள் தவறா பேசிட்டாரு, அதன் காரணமாகத்தான் கோபம் அடைந்து துப்புரவு பணியாளர்கள் சவுக்கு சங்கர் வீட்டை முற்றுகையிட வந்தாங்க. அந்த தருணத்துல அவங்க தாயார் துப்புரவு பணியாளர்களை தரைக்குறைவா பேசுனதால வாக்குவாதம் ஏற்பட்டு பிறகு அந்த கழிவுகளையும் குப்பைகளையும் கொட்டி வீட்டை சூறையாடினார்கள். அதனால சவுக்கு சங்கர் வாயால தான் கெட்டாரு, யாராலும் அல்ல. திராவிட மாடல் ஆட்சியை அவர் தாக்கி பேசுவதனால அரசாங்கத்தில் பின்புலத்தில் இருக்கக்கூடிய அதிகார மையமானது துப்புரவு பணியாளர்கள் என்ற போர்வில ரவுடிகளை அனுப்பி தாக்குதல் தொடுத்திருக்கிறது அப்படின்னு சொல்வதெல்லாம் பொய். ஆக்சுவலா சவுக்கு சங்கர் அவர்கள் தான் துப்புரவு பணியாளர்களை தவறாக சித்தரித்து விட்டார், அதனால தான் இது நடந்திருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா எது எப்படியோ, ஆனா திமுக ஆட்சிக்கு இந்த நிகழ்வு ஆப்பு வச்சிருக்குது என்பதுல மாற்று கருத்து கிடையாது. இத்தனை நாளும் திமுகவுக்கு ஆதரவா பேசுறவங்க அத்தனை பேரும் இன்றைக்கு திமுகவுக்கு எதிராக பேசியிருக்கின்றார்கள் இந்த நிகழ்வுக்காக. என்னதான் வார்த்தை போராக இருந்தாலும் கூட குற்றச்சாட்டுகளை சவுக்கு சங்கர் வந்து திமுக அரசாங்கத்தின் மீது அடுக்கினாலும் சரி, இந்த மாதிரி வன்முறையை ஏவவே கூடாது. வாழும் வீட்டில் மலத்தை கொட்டுறீங்க, வீட்டை இடிக்கிறீங்க, கதவை உடைக்கிறீங்கன்னா, அதுவும் ஒரு பத்திரிகையாளர் வீட்டில் இது நடக்குதுன்னா தமிழகத்துல பத்திரிகை சுதந்திரம் இருக்கிறதா? ஜனநாயகத்தின் நான்காவது தூண் என்றெல்லாம் சொல்றீங்களே, அந்த தூணை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு திமுக அரசாங்கத்துக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு மனிதாபிமானம் உள்ளவன் இல்ல மனுஷன் எவனுமே வந்து இதை சகித்து கொள்ளவே மாட்டான். இப்படி ஒரு செயலை செஞ்சிருக்கின்றார்களே சவுக்கு சங்கருக்கு என்று சொல்லிவிட்டு தமிழக அரசியலில் எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய எல்லா எதிர்கட்சி தலைவர்களும் சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக களமிறங்கியிருக்கின்றார்கள். அண்ணாமலை, எடப்பாடி பழனிசாமி, அன்புமணி ராமதாஸ், ஏங்க திமுக கூட்டணி கட்சிகள் திமுக தவிர மற்ற அத்தனை பேரும் வந்து திமுகவுக்கு எதிராகவே களமிறங்கியிருக்கின்றார்கள். ஏன்னா சவுக்கு சங்கரை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்திலிருந்தே திமுக எதிராக தான் குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, திமுக ஊழலை அம்பலப்படுத்துகின்றார். சென்னை காவல்துறை ஆணையர் அருண் அவர்களை பற்றி பல விஷயங்களை வெளிவிடுகின்றார். அதனால அமைச்சர்களுக்கு எதிராகவும் காவல்துறையினருக்கு எதிராகவும் திமுக அரசாங்கத்துக்கு எதிராகவும் துணிச்சலாக குரல் கொடுக்கக்கூடிய சவுக்கு சங்கருக்கு இந்த மாதிரி நடந்திருக்குன்னா திமுகவுடைய பின்புலம் இல்லாம இது நடந்திருக்குமா என்று எல்லோரும் சந்தேகத்தை எழுப்புகின்றார்கள். இதன் மூலமாக பத்திரிகையாளர்களுக்கு என்ன செய்தியை சொல்ல வராங்க அப்படின்றது நீ என்ன பேசுனீன்னா இதுதான் நடக்கும், பார்த்துக்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால இனி பத்திரிகையாளர் என்று சொல்றவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்குங்க, அதுதான் எல்லோருக்கும் நல்லது. இந்த ஆட்சி முடிகிற வரைக்கும் வாய் அடக்குனீங்கன்னா வம்பு கிடையாது அப்படின்றது திமுகவுடைய கடுமையான எச்சரிக்கை அப்படின்னு திமுக எதிராக இருக்கிறவங்க சொல்றாங்க. அது மட்டும் கிடையாது, நான் ஜனநாயகத்தை போற்றி காப்பாற்றக்கூடியவன், தப்புனா தப்புன்னு சொல்லுவேன் அப்படின்னு நீ பேசுனீன்னா எந்த மாதிரி தான் துப்புரவு பணியாளர்கள், மூன்றாம் பாலினம், அது மட்டும் கிடையாதுங்க, குடிபோதையில் மனநோயாளி, இந்த மாதிரி போர்வையில வந்து எவனா ஒருத்த உன் வீட்டை தாக்குவான், உன்னை தாக்குவான், அப்புறம் ஐயோ அடிச்சிட்டானே வச்சிட்டானே அப்படின்னு நீ கதர்னின்னு வச்சுங்களேன், அந்த வழக்கு எடுபடாம போயிடும். அதனால மறைமுக தாக்குதலை சிறப்பா செய்யும் திமுக எதுக்கியா வம்பு, ஆட்சி மாறுற வரைக்கும் அமைதியா இருங்க அப்படின்னு வந்து சமூக வலைத்தளத்துல கருத்து பரவுகிறது. ஏன்னா மீடியா உலகத்துல, அதுலயும் சோசியல் மீடியா உலகத்துல ஒரு பத்திரிகையாளர் வீட்டில் பப்ளிக்கே இப்படி நடக்குதுன்னா, அதுலயும் ஊரறிந்த ஆளு சவுக்கு சங்கர் அவங்க வீட்டில் இப்படி நடக்குதுன்னா அப்புறம் சாதாரண மனிதர்களுக்கு என்ன பாதுகாப்பு? சரி, அப்படி என்ன துப்புரவு பணியாளர்களை தவறா பேசிவிட்டா சவுக்கு சங்கர், ஏன் அவங்கள கோபப்படுத்தி இருக்கிறது, உண்மை என்ன அப்படின்னு பார்க்கணுமா இல்லையா? அதை பற்றி கொஞ்சம் சுருக்கமா பார்க்கலாம். இதெல்லாம் நான் சொல்றது கிடையாது. சவுக்கு சங்கர் வந்து புதிய தலைமுறை, தந்தி தொலைக்காட்சி போன்ற முன்னணி தொலைக்காட்சிகளுக்கு அவர் வீடு சூறையாடின பிறகு பேட்டியளித்திருக்கின்றார். அதை நான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறேன். நாம வந்து பார்த்தீங்கன்னா திமுக அரசாங்கத்தின் மீது எந்த குற்றச்சாட்டும் வைக்க வேண்டாம். அவருக்கு அதிமுகவினர் பக்கபலமா இருக்கின்றார்கள், பாஜகவினர் பக்கபலமா இருக்கின்றார்கள், பல அரசியல் கட்சி தலைவர்கள் பக்கபலமா இருக்கின்றார்கள், கையில பணமும் இருக்கிறது. ஆனா நம்ம கிட்ட என்ன இருக்குது? அதனால சவுக்கு சங்கர் சொன்னதை அப்படியே சொல்லி போடுறேன். சவுக்கு சங்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் துப்புரவு பணியாளர்களுக்கு 230 வாகனங்களை 2024 நம்ம முதலமைச்சர் அவர்கள் வழங்குகின்றார். இதன் மூலமாக நீங்க சென்னையை சுத்தமா வச்சிருக்கலாம். அது மட்டும் கிடையாது, இந்த துப்புரவு பணியை உங்களுடைய சொந்த ஆட்டோ மூலமாக செய்கின்ற போது உங்களுக்கு வருமானம் இரட்டிப்பாகும். இந்த ஆட்டோவை நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு துப்புரவு பணியாளர்களுக்கு அவங்களுக்குரிய சாதனங்கள் மற்றும் ஆட்டோக்களை வழங்குறாரு. ஆனா இந்த ஆட்டோ வழங்கின நிகழ்வை சவுக்கு சங்கர் அவர்கள் வேறு மாதிரியா பேசினார். எப்படி பேசினார்னா, என்னங்க எல்லாருமே அடித்தட்டு மக்கள் தான், அவங்களுக்கு வேலை கொடுக்குறீங்களே, மீண்டும் அந்த கழிவு நீர் அகற்றுவது, துப்புரவு பணி செய்வது, இந்த வேலையே கொடுப்பீங்களா? பஞ்சமன் என்றால் கடைசி வரைக்கும் பஞ்சமனா தான் இருக்கணும். என்ன ஒண்ணு, முன்னெல்லாம் கையில வாரி இருந்த, தட்டுல வாரி இருந்த, இந்தா எந்திரமும் ஆட்டோவும் வச்சுக்கோ, நீயே வாரி கொட்டு, கடைசி வரைக்கும் அவனை பொது தளத்துக்கு கூட்டின்னு வர மாட்டேன், வெறுமனே துப்புரவு பணியாளராகவே வச்சிருப்பில்ல நீ, இதுதான் சமூக நீதி பேசுகின்ற ஆட்சியா அப்படின்னு கேட்டாரு. அவங்களுக்கு வேற வேலை கொடுக்க மாட்டியா? வேற ஒரு உதவி பண்ண மாட்டியா? மாற்று ஏற்பாடு செஞ்சு தரலாமே, மீண்டும் துப்புரவு பணி தான் கொடுப்பீங்களா? அடித்தட்டு மக்கள் எழுந்து வரவே கூடாதா இந்த ஆட்சியில அப்படின்னு பேசினார். ரெண்டாவது, 230 ஆட்டோக்களையும் துப்புரவு பணி செய்வதற்கான எந்திரங்களையும் கொடுத்துருக்கீங்க, ரைட்டு தான். ஆனால் யாருக்கு கொடுத்துருக்கீங்க? சாதாரண மக்களுக்காக கொடுத்துருக்கீங்க? எல்லாம் செல்வ பெருந்தகைக்கு கொடுத்துருக்கீங்க. செல்வ பெருந்தகை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பினாமி நிறுவனத்தை வச்சு நடத்துறாரு. அந்த நிறுவனம் தான் சென்னையில் பல இடங்கள்ல துப்புரவு பணியை செய்யுது. ஸோ அந்த நிறுவனத்தில் தான் பல பேர் வேலை பார்க்குறாங்க. குறிப்பாக ஒரு 80 பேர் வேலை பார்க்குறாங்க. அந்த 80 பேரை பொதுமக்கள் என்ற அடிப்படையில், துப்புரவு தொழிலாளர்கள் என்ற அடிப்படையில் செல்வ பெருந்தகை நிறுவனத்தில் வேலை பார்க்கக்கூடியவங்களை கூட்டின்னு வந்து இந்த ஆட்டோவை நீங்கள் கொடுத்துருக்குறீங்க. கொஞ்சம் யோசனை பண்ணுங்களேன். இப்போ இந்த ஆட்டோ செல்வ பெருந்தகைக்கு தான் போயிருக்குது. செல்வ பெருந்தகை நிறுவனம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டோவை பயன்படுத்த போகுது. அப்போ செல்வ பெருந்தகைக்கு இந்த ஆட்டோ கைமாற வேண்டும் என்பதற்காக இப்படி ஒரு திட்டத்தை நீங்க போட்டிருக்கீங்க. இது ஒன்னா பொய்ன்னு நிரூபிங்க பார்க்கலாம். ஏழை எளியோருக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு போஸ்டர் அடிச்சு ஒட்டிக்கிட்டீங்க. ஆனா 80 ஆட்டோ வந்து செல்வ பெருந்தகைக்கு தான் போயிருக்குது. செல்வ பெருந்தகை வந்து பாத்தீங்கன்னா பல பேருடைய பெயர்ல இந்த ஆட்டோவை வாங்கியிருக்கிறாரு. சரி, அவங்கெல்லாம் வந்து கேட்பாங்களே, ஆட்டோ கூடியா கவர்மெண்ட் எனக்கு கொடுத்துருக்குதே அப்படின்னு சொல்லுகின்ற போது செல்வ பெருந்தகை அவர்கள் இந்த ஆட்டோ மூலமாக மாதத்துக்கு என்ன வருமானம் வருதோ அதில் ஒரு குறைந்த தொகையை கொடுத்து அவங்க சரி கட்டிட்டு இருக்கின்றாரு. மொத்தமாக கல்லா கட்டுறது செல்வ பெருந்தகை தான். இது ஒன்றா இல்லைன்னு மறுக்க சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு செல்வ பெருந்தகை தான் இந்த ஆட்டோக்களை பெற்றார் என்று அதுக்கான ஆதாரத்தை ஒட்டு மொத்தமாக சவுக்கு சங்கர் வெளியிட்டார். சாமானிய மக்களுக்கும் இந்த ஆட்டோ கிடைக்கல, துப்புரவு பணியாளர்களுக்கும் கிடைக்கல, கஷ்டப்படுறவன் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறான். ஆனா கூட்டணி கட்சி தலைவருக்கு மட்டும் இந்த ஆட்டோ வழங்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொன்னார். இந்த உண்மையெல்லாம் போட்டு உடைச்ச பிறகு திமுக அரசாங்கம் சும்மா இருக்குமா? எப்படிடா இவரை பழி வாங்கலாம் என்பதற்காக பல பொய் வழக்குகளை போட்டதாம், உண்மைக்கு புறம்பான குற்றச்சாட்டுகள், கைது செய்து சிறையில் அடைச்சதாம், அவதூறு வழக்குகள் போட்டதாம். அதை அத்தனையும் அவரு சமாளிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாராம். ஏற்கனவே அவர் வசித்த சொந்த வீடு நீதிமன்றத்தின் மூலமாக சீல் வைக்கப்பட்டிருக்கிறதாம். ஏன்னா அவர் வீட்டுல கஞ்சா இருந்து கைப்பற்றினார்களாம். அதனால சொந்த வீட்டை சவுக்கு சங்கர் அவர்கள் மீட்க வேண்டும் என்பதற்காக சட்ட போராட்டம் நிகழ்த்தி கொண்டிருக்கின்றாராம். அது எப்ப கைக்கு வந்து கிடைக்கும் என்று தெரியாதாம். ஆனா சொந்த வீடு இப்படி நீதிமன்றத்தின் மூலமாக சீல் வைக்கப்பட்டதனால சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து சில தருணங்கள்ல தாயாருடன் வந்து ஹோட்டல்ல தங்கியிருந்தாராம். அது சரிப்பட்டு வரல, செலவு அதிகமாகுது அப்படின்றதுனால ஏதோ ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்தாராம். சரி, அதுவும் சரிப்பட்டு வரலன்னு சொல்லிட்டு இப்ப இருக்கின்ற வீட்டுல வந்து குடியேறினாராம். புதுசா குடியேறின வீட்டை பொறுத்த வரைக்கும் யாருக்குமே தெரியாதாம். ஏன்னா நமக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது நல்லா தெரியும். அதனால நாம பேசுகின்ற விடயம் என்பதும் ரொம்ப மோசமான விஷயங்கள். திமுக ஆட்சிக்கு எதிராக பேசியிருக்கிறோம், அவங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆதாரத்தையும் வெளிவிட்டுக்கிட்டே இருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது திமுக பொறுமையா இருக்காது. அதனால இந்த வீட்டை யாருக்கும் காட்டக்கூடாது என்பதற்காக சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து இந்த வீடியோலாம் வெளியிடுவது, திமுக மீது குற்றச்சாட்டு வைப்பது, யூடியூப் பேசுவது என்று ஒரு ஆபீஸை தனியாக வச்சிருக்காரு. அந்த ஆபீஸ் மட்டும்தான் தெரியுமா கண்டு இப்ப தங்கியிருக்கின்ற வீடு தெரியவே தெரியாது. ஒரு சந்தில தான் வச்சிருக்காராம். ஆனா இந்த வீடு யாருக்கு தெரியும்னு கேட்டீங்கன்னா சென்னை காவல்துறையினருக்கு தான் தெரியும். குறிப்பாக சென்னை காவல்துறை கமிஷனர் அருணுக்கு தான் தெரியும் அப்படின்னு வந்து சொல்றார். அவங்க தான் இந்த துப்புரவு பணியாளர்களை அனுப்பியிருக்கணும் அப்படின்னு சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து சொல்றார். காலையில சவுக்கு சங்கர் அவர்கள் வீட்டுல இருந்து ஒரு 9:30 மணிக்கு கிளம்பி வெளியே போறார். அப்படி போகின்ற போது இவர் வீடு தான் சந்தில் இருக்குது. அந்த சந்தில எந்த வாகனமும் வராதான். ஆனா திடீர்னு துப்புரவு பணியாளர்கள் என்று சொல்லிவிட்டு ஒரு வாகனமானது திரும்பிச்சான். அப்பவே அவருக்கு ஒரு சந்தேகமா, என்னடா நம்ம வீட்டு பக்கம் வந்து ஒரு வண்டி திரும்புதே, எங்க போகுது திடீர்னு அப்படின்னு சொல்லிவிட்டு, அம்மா இந்த மாதிரி ஒரு வண்டி வருது, நம்ம வீட்டுக்கு வந்தாலும் வரலாம், கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு சொல்றதுக்குள்ள அவங்க கதுவை உடைப்பதும் அடிப்பதும் உள்ளே வந்து வாக்குவாதம் செய்வதும் எங்களை தப்பா பேசிட்டாங்க அப்படின்னு சொல்றதும் முதலமைச்சரே பேசுவாய் என்று சொல்லிவிட்டு இங்க வீட்டுல இருந்தாதானே நீ என்று சொல்லிட்டு மலத்தையும் சாணியும் கழிவுகளும் கொண்டு வந்து கொட்டி இருக்கின்றார்கள் அப்படின்னு சவுக்கு சங்கர் அவர்கள் சொல்றாரு. அதாவது சிசிடிவி காட்சிகளுடைய படங்களையும் வெளியிட்டிருக்கின்றார் சவுக்கு சங்கர். என்ன பண்றாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு. இதுல என்ன கொடுமைன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி சவுக்கு சங்கர் வீட்டுல வந்து தாக்குதல் தொடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தாக்குதலை காட்சியை அடிச்சவனுங்க ஃபேஸ்புக்கில் நேரலை போடுறானுங்க. எவ்வளோ துணிச்சல் பத்தியா? அவங்க பண்றது தர்மம் கிடையாது, நியாயம் கிடையாது. சட்டப்படி அவன் மீது நடவடிக்கை எடுக்கலாம் சவுக்கு சங்கர் மீது. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு தாக்குதல் தொடுக்கிறாங்க, மலத்தை கொண்டு வந்து கொட்டுறாங்க. எல்லா இடத்துலையும் மலத்தை கொட்டி இருக்காங்க ஃபுல்லாக முழுக்க முழுக்க வீடு முழுவதும். அதை ஃபேஸ்புக்கில் நேரலையில் பண்ணுறானுங்கன்னா இது பின்னாடி அதிகார மையம் இல்லையா அப்படின்னு சவுக்கு சங்கர் கேட்குறாரு. இந்த துணிச்சல் எதனால வந்தது சொல்லுங்க பார்க்கலாம். நான் துப்புரவு பணியாளர்களை தப்பா பேசிட்டேன்னா அந்த வீடியோவை முழுமையா பார்த்திருந்த எந்த துப்புரவு பணியாளரும் சத்தியமா எனக்கு ஆதரவாகத்தான் போராட்டம் பண்ணியிருப்பாங்க. ஆனா துளி கூட நான் அவங்கள தவறா பேசவே இல்லை. 2024 நடந்தது, இப்ப ஏன் வந்து இந்த மாதிரி நிகழ்வெல்லாம் நடக்குது? ஏன்னா ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல செல்வ பெருந்தகை அவர்கள் சம்பந்தப்பட்டிருக்கின்றார். அந்த விவரத்தை நான் சொன்னேன். இது உலகுக்கு தெரியக்கூடாது என்பதற்காக சென்னை கமிஷனர் அருண்குமார் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மூடி மறைச்சார். அந்த விஷயத்தையும் நான் அம்பலப்படுத்தினேன். ஆனா இப்படி பல விஷயங்களும் அம்பலப்படுத்தினதுனால தான் இன்னைக்கு திமுக அரசாங்கமானது அல்லோல கொல்லோல பட்டு போய் கிடக்கிறது. அதனால தான் என் வீடு இப்படி சூறையாடப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னவர் இனிமே நான் எங்க போவேன் அப்படின்னு கேட்கிறாரு. நான் எங்க போவேன் அப்படின்னு கேட்கின்ற போது ரெண்டு விஷயங்கள் அதுல அடங்கியிருக்குது. என்ன தெரியுமா? சென்னை காவல்துறை கமிஷனரே வந்து பாத்தீங்கன்னா ஆட்களை ஏவி இந்த மாதிரி பண்ணியிருக்கின்றார் அப்படின்னு சொல்லுகின்ற போது, இந்த மாதிரி அநியாயம் நடந்து போச்சு, நான் எங்க போறது, எந்த காவல் நிலையத்துக்கு புகார் அளிப்பது, மற்ற மாநிலத்துக்கு போக முடியுமா அப்படின்னு கேட்கிறாரு. இரண்டாவது, இது வாடகை வீடு, இந்த வீட்டை சூறையாடிட்டாங்க, இனிமே அந்த வீட்டில் குடியிருக்க முடியுமா? காலையில 10:30 மணிக்கே வந்து வீட்டு ஓனர் ஃபோன் பண்ணி சவுக்கு சங்கர் வேற வீடு பார்த்துக்கப்பா அப்படின்னு வேற சொல்லி போட்டாராம். நான் எங்க போறது அப்படின்னு சவுக்கு சங்கர் சொல்றாரு.
எத்தனை ஆண்டு காலம்தான் சவுக்கு சங்கர் திமுகவுடன் மோதிக்கிட்டே இருக்கின்றாரு. அந்த சவுக்கு சங்கர் திருந்துற மாதிரி தெரியல. அவன் சண்டையும் சச்சுரமும் கோர்ட்டு கேஸும் போயிட்டு இருக்கான். அவனுக்கு ஏன்டா வீடு கொடுக்கணும் அப்படின்னு இனிமேல் நினைப்பானா இல்லையா? நான் எங்க தங்குறது? மொத்தத்துல என்னை எதிர்த்தா இதான் நிலைமை, வாழவே முடியாது அப்படின்னு திமுக எனக்கு காட்டுறதுக்காக இதை செஞ்சிருக்காங்க. வீடு போச்சு, இப்போ நான் தெருவில் நிற்கிறேன், இனிமேல் எங்க போறது அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறாரு சவுக்கு சங்கர். மனசாட்சி உள்ளவங்க யாரும் இதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. வன்முறை எதற்கும் தீர்வல்ல. ஆனால் இது அரசாங்கம் சொல்லித்தான் நடக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரியல. ஆனால் ஒன்று மட்டும் நடக்கிறது. என்ன நடக்குது தெரியுமா? சவுக்கு சங்கர் வீட்டில் இவ்வளோ அநியாயங்கள் நடந்திருக்கிறது. ஆனால் இந்த அநியாயத்தை எந்த ஒரு ஊடகமும் விவாதமாக போடலை. ஒரு பெட்டி செய்தியாக போட்டுவிட்டு கடந்து செல்கின்றார்கள். பொட்டி செய்தியாக கூட போடுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஏன் போடுறாங்கன்னா, பத்தியா சவுக்கு சங்கருக்கு எந்த மாதிரியான மிரட்டல் உருட்டல் வந்திருக்கிறது. பத்திரிகையாளர் என்ற போர்வையில சவுக்கு சங்கர் அவர்கள் செயல்படுகின்றார். ஆனா சக ஊடகங்கள் அதை செய்தியா போடுங்க பத்தியா போடாது. ஏன்னா திமுகவுக்கு கைகூலியா இருக்கிறாங்க, ஊடகம் நடுநிலையா இல்லை. இரண்டாவது, சவுக்கு சங்கரை மிரட்டுற மாதிரியே ஊடகத்தை மிரட்டுறாங்க, பத்திரிகை சுதந்திரமே கிடையாது அப்படின்னு பேசுவாங்க இல்லையா? அதனால திமுக மீது குற்றச்சாட்டுக்கு மேல குற்றச்சாட்டு போகும். அதனால ஒரு பெட்டி செய்தியா போடுவோண்டா, யூடியூப்ல ஒன்னா சவுக்கு சங்கருடைய முழு வீடியோ போடுவோண்டா அப்படின்னு சொல்லிவிட்டு பெட்டி செய்தியா போட்டுட்டு சவுக்கு சங்கருடைய பேட்டியை அந்தந்த சேனலுடைய யூடியூப் சேனல்ல பெருசா போட்டிருக்காங்க. மொத்தத்துல இந்த செய்தி மக்களுக்கெல்லாம் போய் சேரணும். ஏன்னா பத்திரிகையாளர்களுக்கே இந்த நிலைமைனா மற்றவங்களுக்கு எப்படி இருக்கும் யோசிக்க வேண்டியதாக இருக்கிறது. கடைசியா ஒரு வீடியோவை இணைக்கலாம் என்று பார்க்கிறேன். வீடியோ பெருசா போயிடுமா என்னன்னு தெரியல.
போது இன்னைக்கு பிஜேபி கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க தெரியுமா? அவரவர்கள் வீட்டு வாசல்ல கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. அண்ணாமலை சில கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். கர்நாடகா வந்து மேகதூதில் அணை கட்டுவோம், தண்ணி தரமாட்டோம்னு சொல்லக்கூடிய ஒரு துணை முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கு வருகிறார். அவருக்கு பட்டுக்கம்பளம் விரித்து நீங்கள் கூட்டம் நடத்துகிறீர்கள். தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் தரமாட்டேன், மேகதாது அணை
மேகதாது.
மேகதாது அணை கட்டியே தீருவேன் என்று சொன்ன நபரை நீங்கள் அழைச்சிட்டு வரீங்க. ஒன்று, முல்லை பெரியாறில் அந்த அணை மட்டும் அந்த பிரச்சனை, அந்த முல்லை பெரியாறு பிரச்சனையில் தமிழகத்துக்கு துரோகம் இழைக்கக்கூடிய பினராயி விஜயனை நீங்கள் அழைத்து பட்டுக்கம்பளம் விரிக்கிறீர்கள். தமிழ்நாட்டை குப்பை கூடையாக மாற்றுது கேரளா. பார்டரை கொண்டு வந்து கொட்டிட்டு போயிடுறாங்க. இப்போ தெருநாயெல்லாம் புடிச்சிட்டு வந்து நம்ம பார்டரை விட்டு போகிறாங்க. பார்த்தியா நியூஸு? வந்து விட்டு போகிறாங்க. மருத்துவ கழிவுகளை கொட்டுகிறார்கள். எது அப்பீலிங்காக இருக்கு சொல்லு? பிஜேபி இன்னைக்கு பேசுறது எடுபடும்.
சார் கரெக்டும் தான் சார்.
பிஜேபி மட்டும் ஒற்றை குரலா இன்னைக்கு ஒலிக்குதுமா?
அதான் சார். சார் இப்போ இந்த நடவடிக்கைக்காக இவ்வளவு இறங்கி நீங்க இவ்வளவு வேலைகளை பாக்குறீங்களா, இதுக்காகவும் ஒரு டைம் ஒதுக்கி நீங்க பண்ணிருக்கணும்ல.
பண்ணியிருக்கணும்.
அப்படி இப்ப யோசிக்க தானே தோணுது.
அதுதான் எடுபடும். கரெக்டாக கேட்குறாங்க. இப்போது எது முக்கியமான தமிழக உரிமை? தமிழ்நாட்டில் வந்து குப்பையை கொட்டாத, மருத்துவ கழிவை கொட்டாத, தெருநாயை புடிச்சுட்டு வந்து விடாத, தேவை.
உடனடி தேவை.
டீலிமிட்டேஷன் எப்பப்பா நடக்க போகுது? இது எடுபடாது.
ஏன்னா இந்த மாதிரி எல்லாம் முதல்வர் எடுக்கின்ற முன்முயற்சி எல்லாம் ஒரே ஒரு தருணத்தில் டப்புன்னு போட்டு டுப்புன்னு உடைச்சா இந்த சவுக்கு சங்கர் பத்திரிகையாளராக செயல்படுவதற்கு விடுவாங்களா? விடமாட்டாங்க. சவுக்கு சங்கர் அவர்கள் சனாதனத்துக்கு எதிரானவர், சங்கிகளுக்கு எதிரானவர் என்று சொல்லிக்கிட்டு இருக்கின்ற பொழுது, ஆனால் தமிழகத்தில் பாஜக எப்படி சிறப்பாக செயல்படுகிறது என்ற பற்றியும், திமுக எப்படி நாடகம் நடத்தி கொண்டிருக்கிறது என்பதை பற்றியும், இந்த தொகுதி மறுவரையின் போது திமுக நடந்து கொண்ட செயலையும் பாஜக நடந்து கொண்ட செயலையும் பெருமைப்பட பேசியிருக்கிறாரு. இதெல்லாம் போகின்ற பொழுது மக்கள் என்ன நினைப்பாங்க? அட, இந்த ஆட்சி வெறுமனே ஷூட்டிங் பண்ணுறதுக்கு மட்டும், நம்மளை திசை திருப்புறதுக்கு மட்டும்தான்டா அப்படின்னு யோசிப்பாங்களே இல்லையா? அதனால தான் சவுக்கு சங்கர் வாயை மூடினா பல பாதிப்புகள் குறையும் அப்படின்றதுக்காக இந்த மிரட்டல் உருட்டல் அப்படிங்கிறாங்க. நான் யாரை தப்பாக பேசுகிறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திச்சு பார்த்தாங்கன்னா எனக்கு எதிராக யாரும் கிளம்ப மாட்டாங்க. எனக்கு நடந்தது நாளைக்கு எல்லாருக்கும் நடக்கும். அதை சிந்திச்சு பார்த்து ஆரோக்கியமாக என் செய்தியை மக்களிடையே கொண்டு போங்க. தயவு செய்து என்னை காப்பாற்ற வேண்டாம், ஊடகங்களே உங்களை காப்பாற்றிக்கிங்க. எத்தனை நாளைக்குங்க நீங்கள் நினைக்கிற மாதிரியே திமுக உங்களுக்கு ஆதரவாக இருக்கும், அதே மாதிரி அவங்க நினைக்கிற மாதிரியே நீங்களும் எத்தனை நாளைக்கு நடந்துக்குவீங்க? அதனால் ஆபத்து நெருங்குவதற்கு முன்பாக விழித்து கொள்ளுங்க அப்படின்னு சவுக்கு சங்கர் சொல்லிக்கிறாரு. ஊடகம் என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. நாமளும் மலம் கொட்டின விஷயத்தை ஒட்டுமொத்த வீடியோ காணொலியாக தந்தோம், நீங்களும் பார்த்துருப்பீங்க. சவுக்கு சங்கர் செஞ்சது தப்பா இல்லை இந்த துப்புரவு பணியாளருக்கு என்ற போர்வையில் வந்து வீட்டில் மலத்தையும் கழிவுகளையும் கொட்டி வீட்டை சூறையானாங்களே அவங்க செஞ்சது தப்பா? யார் செஞ்சது தப்பு? இதுதான் உண்மையா? இதுக்கு பின்னாடி வேற ஏதாவது செய்தி இருக்குதா? உங்களுக்கு தெரிஞ்சாலும் சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.